அனைவருக்கும் வணக்கம். நான் Arivuthendral, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, Seethalakshmi Ramaswami College. இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு சங்க இலக்கியமும் கிருஷ்ண மண்டபமும். கிருஷ்ண மண்டபம் மாமல்லபுரத்தில் உள்ள அர்ஜுனன் தபசு என்று அழைக்கப்படுகின்ற உலக புகழ்பெற்ற சிற்ப தொகுதியின் அருகையில் அமைந்திருக்கிறது. இந்த கிருஷ்ண மண்டபமானது பல்லவர் காலத்தில் திறந்தவெளி புடைப்புச் சிற்பமாகவே இருந்திருக்கிறது. அதன் முன்பு ஒரு முன் மண்டபம் போன்ற அமைப்பினை பின்பு வந்த நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்திரனின் கோபத்திற்கு ஆளான கோவர்த்தனகிரியில் பெருமழை பெய்கிறது. அப்பெருமழையிலிருந்து ஆனிரைகளையும் ஆயர்களையும் காப்பாற்றுவதற்காக கிருஷ்ணர் கோவர்த்தன மலையையே குடையாக தூக்கி பிடிக்கிறார். இப்புராண நிகழ்வைத்தான் இந்த மாமல்லை சிற்பமானது மிக அழகாகவும் இயங்கு தன்மையுடனும் சித்தரிக்கிறது. இது போன்ற புராண நிகழ்வு பல்வேறு கோயில்களில் பல வகையாக சித்தரிக்கப்பட்டு இருப்பினும் இந்த மாமல்லை சிற்பமானது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவதற்கு காரணம், இது வெறும் புராண நிகழ்வை மட்டுமே சித்தரிக்காமல் சங்க இலக்கியத்தில் இருக்கின்ற முல்லைத்திணை மக்களினுடைய வாழ்வியலை மிக அழகாக பதிவு செய்திருப்பதை அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். கிருஷ்ணர் கோவர்த்தனகிரியை குடையாக உயர்த்தி ஆனிரைகளையும் ஆயர்களையும் காப்பாற்றிய புராண நிகழ்வைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணர் மிக அழகாகவும் இயல்பாகவும் லாவகமாகவும் கோவர்த்தனகிரியை தனது இடக்கையினால் உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறார். அவரது அருகில் அவருடைய நெருங்கிய தோழியான நப்பின்னை நின்று கொண்டிருக்கிறாள். பலராமன் மிக அழகாகவும் நெடிதுயர்ந்த தோற்றத்தில் கம்பீரமாக தனது இடது காலினை ஒரு பீடத்தின் மீது நிறுத்தி இருக்கிறார். அவர் ஒரு கையினால் ஒரு இடையனின் இடையனை பிடித்து கொண்டிருக்கிறார். அவ்விடையன் ஒரு அரசன் தன்னை பிடித்து கொண்டிருக்கிறார் என்கின்ற கூச்சத்தினாலும் நாணத்தினாலும் தனது உடம்பை குறுக்கி இருக்கிறார். அந்த இடையனது அருகில் அவனுடைய மனைவியானவள் நின்று கொண்டிருக்கிறாள். அவள் மிகவும் வியப்புடனும் ஆச்சரியத்துடனும் கிருஷ்ணர் ஒரு ஒற்றை கையினால் கோவர்த்தனகிரியை உயர்த்தி இருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறாள். கோவர்த்தனகிரியை தனது இடது கையினால் மிக லாவகமாக உயர்த்தி இருக்கின்ற கிருஷ்ணருடைய காட்சியை அவளுடைய நெருங்கிய தோழியான நப்பின்னை மிக ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் ஸ்வஸ்திகத்தில் தனது காலினை இருத்தி தனது தோழியின் மீது சற்று சாய்ந்த வண்ணம் நின்று கொண்டிருக்கிறாள். அவளுடைய அலங்காரமானது மிக அழகாகவும் எளிமையாகவும் காட்டப்பட்டிருக்கிறது. அவளுடைய தோழியானவள் தனது கையினால் ஒரு குழந்தையினை பிடித்து கொண்டு மிகவும் கம்பீரமான தோற்றத்தில் பலராமன் நின்று கொண்டிருக்கிறார். தனது அதிகார தோரணையை வெளிப்படுத்துகின்ற பான்மையில் தனது இடது காலினை ஒரு பீடத்தின் மீது இருத்திய வண்ணம் நின்று கொண்டிருக்கிறார். தலையினை கிரீடம் அணி செய்கிறது. காதில் குண்டலங்கள் இலங்குகின்றன. கழுத்தில் ஏகாவளியாக சரப்பளி அணிந்திருக்கிறார். முப்புரி நூலானது காட்டப்பட்டிருக்கிறது. பட்டாடையானது கணுக்கால் வரை நீண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது.
தனது இடது கையினை ஒரு இடையனின் தோளின் மீது வைத்திருக்கிறார். தன் அரசர் தன் தோளின் மீது கை வைத்திருக்கிறார் என்பதனால் நாணமடைந்த அந்த இடையன் தனது உடம்பை குறுக்கிக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறான். அவனுடைய இடையிலும் ஒரு கோடரியானது காட்டப்பட்டிருக்கிறது. இடையர்களுக்கும் கோடரிகளுக்குமான உறவினை சங்க பாடல் ஒன்று பதிவு செய்கிறது. கொல்லை கோவலர் எல்லி மாட்டிய பெருமர ஒடியல் போல என்ற பாடல் வரியானது பதிவு செய்திருக்கிறது. அதாவது இடையர்கள் ஆஹ் பசுக்களுக்காகவும் ஆடுகளுக்காகவும் தழைகளை வெட்டுவதற்காக இந்த கோடரியை பயன்படுத்துவார்கள் என்கின்ற செய்தியை இந்த பாடலானது பதிவு செய்திருக்கிறது. இப்பொழுது நாம் ஒரு இடையன் குடும்பத்தினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இடையன் ஒருவன் ஊன்றிய கோலின் மீது தனது முகவாயை இருத்திய வண்ணம் நின்று கொண்டிருக்கிறான். அவனுடைய தோளின் மீது அழகான ஒரு குழந்தை அன்று அமர்ந்திருக்கிறது. அதற்கு முன்பு ஒரு இடைச்சி நின்று கொண்டிருக்கிறாள். அவள் ஒரு கையினால் அடுக்கிய பானைகளையும் மற்றொரு கையினால் ஒரு ஆண் குழந்தையையும் பிடித்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறாள். அதற்கு முன்பு ஒரு பெண் அழகாக நின்று கொண்டிருக்கிறார். அவளுடைய கையிலும் ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையானது பெண் குழந்தை என்பதை அந்த அணிகலன்களும் ஆடைகளும் மிக அழகாக காட்டப்பட்டிருக்கின்றன. வான் இகுபு சொரிந்த வயங்கு பயற் கடைநாள் பாணி கொண்ட பல்கால் மெல் உரி ஞெலிகோல் கலப்பை அதலொடு சுருக்கி பரி புறத்து இட்ட பால்நொடை இடையன் நுண்பல் துவலை ஒரு திறம் நனைப்ப தண்டுகால் வைத்த ஒடுங்கு நிலை மடிவிழி சிறுதலை தொழுதி ஏமார்ந்து அல்கும் புறவினதுவே பொய்யா யாணர் அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் முல்லை சான்ற கற்பின் மெல் இயற் குறுமகள் உறைவின் ஊரே. இந்த நற்றிணை பாடலைத்தான் அந்த சிற்ப காட்சியானது மிக அழகாக எடுத்து காட்டுகிறது. ஆனிரைகளை மேய்க்கக்கூடிய இடையர்கள் தங்கள் கையில் ஒரு ஞெலிகோல் ஒன்றை வைத்திருப்பார்கள். அதனை ஆனிரைகள் மேய்ப்பதற்காகவும் தீக்கடைவதற்காகவும் பயன்படுத்துவார்கள். தங்களுடைய புழங்கு பொருட்களை எல்லாம் போட்டு வைத்துக் கொள்வதற்காக ஒரு பை ஒன்றை வைத்திருப்பார்கள். அதற்கு கலப்பை என்று பெயர் என்பதை இந்த பாடல் பதிவு செய்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆனிரையை மேய்க்கக்கூடிய இடையர்கள் ஊருக்குள் பாலை விலை கூறுவதற்காக வருவார்கள் என்றும் இந்த பாடல் பதிவு செய்திருக்கிறது.
இப்பொழுது நாம் மிகவும் அழகான கறவை காட்சி ஒன்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். இடையன் ஒருவன் தன்னுடைய பசுவிடமிருந்து பால் கறப்பதற்காக மண்டியிட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பசுவானது தான் ஈன்ற கன்றினை மிகவும் வாஞ்சியுடன் நாவினால் வருடிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய கண்கள் கிறங்கிய நிலையில் உள்ளன. தாய்மையின் உச்சத்தை மிகவும் அழகாக அந்த சிற்பியானவர் வடித்திருக்கிறார். இந்த பசுவானது நிறைய பாலை தரக்கூடியது என்கின்ற ஒரு செய்தியை கலித்தொகை பாடல் ஒன்று நமக்கு பதிவு செய்திருப்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். கார் ஆறப் பெய்த கடிகொள் வியன் புலத்து பேராது சென்று பெருந்தவ புல் மாந்தி நீர் ஆர் நிழல் குடம் சுட்டு என்று குடம் நிறைய பாலை கொடுக்கக்கூடிய பசுக்கள் முல்லை நிலத்தில் வாழ்ந்தன என்கின்ற ஒரு பாடலை முல்லைக்கலி பாடலானது நமக்கு சுட்டிச் சென்றிருக்கின்றது.
காளை குடும்பத்தை பற்றிய அகநானூற்று பாடல் ஒன்றை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பாம்பு உறை புற்றத்து ஈரம் புறம் குத்தி மண்ணுடை கோட்ட அண்ணல் ஏறு உடன் நிலை வேட்கையின் மடனாகு தழீஇ ஊர்வயின் பெயரும் பொழுதில் என்று காளை ஒன்று பாம்பு உறையக்கூடிய அந்த புற்றினை தன்னுடைய கோடுகளால் குத்தி எடுத்து வீழ்த்துகிறது. அந்த மண் தன்னுடைய கொம்பு முழுவதும் பரவி இருக்க தனக்கு விருப்பமான அந்த பசுவோடு அது ஊருக்குள் செல்லுகிறது. தன் தாய் தந்தையர்கள் வருவதை பார்த்த அந்த கன்று மிக மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு அழகான காட்சியை இந்த சிற்பி அகநானூற்றிலிருந்து எடுத்து இங்கு நமக்கு அழகாக வடித்து காட்டி இருக்கிறார். இளம் ஆய மகள் பேரூரும் சிற்றூரும் கவ்வை எடுப்பவள் போல் மோரோடு வந்தாள் தகைகண்டை யாரோடும் சொல்லியாளன்றே வனப்பு. யாரும் சொல்ல முடியாத அழகினை கொண்ட அந்த ஆய்ச்சியானவள் மோரோடு அந்த ஊருக்குள் வருகின்ற பொழுது பேரூரும் சிற்றூரும் கலகலத்து போகும் என்று கலித்தொகை பாடலானது இளம் ஆய்ச்சியினுடைய அழகை மிக அழகாக பதிவு செய்திருக்கிறது. அந்த காட்சியைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு இளம் ஆய்ச்சியானவள் தன்னுடைய கையினால் நன்கு கட்டப்பட்ட ஒரு உரியை வைத்திருக்கிறாள். அடுக்கிய பானைகள் நன்கு ஒரு கயிற்றினால் கட்டப்பட்டிருக்கின்றன. தலையின் மீது ஒரு உருளை போன்ற ஒரு அமைப்பினை வைத்திருக்கிறாள். அதை பற்றி ஆய்வாளர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அது பனை ஓலையினால் செய்த ஒரு பாய். இடையர்கள் தாங்கள் பயன்படுத்துவதற்கான பொருட்களை எல்லாம் அந்த பனை ஓலையில் வைத்து சுருட்டி எடுத்துச் செல்வது வழக்கம். அதைத்தான் அந்த சிற்பி மிக நேர்த்தியாக பதிவு செய்திருக்கிறார். காதலர் இருவர் தங்கள் கைகளை கோர்த்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக நடனமாடி கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காட்சியானது கலித்தொகையிலிருந்து எடுக்கப்பட்டது. தம் பல ஏறு பரத்தர உய்த்ததம் அன்புறு காதலர் கையிணைந்து ஆய்ச்சியர் இன்புற்று அயர்வர் என்கின்ற கலித்தொகை பாடலை இந்த சிற்ப காட்சியானது மிக அழகாக பதிவு செய்திருக்கிறது. இடையன் ஒருவன் தன்னை மறந்து குழலிசைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு இடைச்சி தன் குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கிறாள். அந்த குழந்தை இப்பொழுது பால் அருந்தவில்லை. அந்த இடையனுடைய குழலிசையை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அதனால் அந்த இடைச்சியானவள் சற்று நேரம் குழலிசையை நிறுத்து என்று சொல்லுகின்ற பான்மையில் தனது கைகளை வைத்திருக்கிறாள். முல்லைத்திணையில் ஒரு அழகான பாடல் ஒன்று இருக்கின்றது. வாழ் நுதல் அறிவை மகன் முலை ஊட்ட தான் அவன் சிறுபுறம் கவையினன் என்று அந்த பாடல் இருக்கிறது. தன்னுடைய குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கின்ற தன் மனைவியை பின்புறம் சென்று தன் மார்புற தழுவிக் கொள்கிறான் அந்த இடையன் என்று அந்த பாடல் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறது. அந்த பாடலை இந்த சிற்ப காட்சியானது நினைவுபடுத்துகிறது. இந்த சிற்ப தொகுதியிலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவது இந்த இடையன் குழலிசைத்துக் கொண்டிருப்பதுதான். இந்த புல்லாங்குழல் மீது அந்த இடையன் விரல்களை வைத்திருப்பதிலிருந்து இது என்ன ஸ்வரம் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த ஸ்வரம் பஞ்சமத்தை அடுத்து வருகிற பிரதிமத்திமம் என்ற ஸ்வரத்தை இது உணர்த்துகிறது. அது பாதுகாப்பு மற்றும் அமைதி ஆகிய சூழ்நிலையில் இசைக்கப்படுவதாகும்.
பெருமழையில் பேரிடரில் கோவர்த்தனகிரியானது சிக்கிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற உணர்வு எந்த இடத்திலும் வெளிப்படுத்தாமல் அந்த பல்லவ சிற்பிகள் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் இந்த சிற்ப காட்சியை படைத்திருக்கிறார்கள். இடையன் அவனுடைய வேலையை ஈடுபட்டு கொண்டு ஆணிரைகளை மேய்த்துக் கொண்டிருப்பதற்காக தன் குடும்பத்தோடு நின்று கொண்டிருக்கிறான். வேறொரு இடையன் ஒருவன் பசுவிடமிருந்து பால் கறந்து கொண்டிருக்கிறான். இளம் ஆய்ச்சியானவள் ஊருக்குள் மோர் விற்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறாள். ஒரு இடையன் ஆஹ் புல்லாங்குழல் இசைத்துக் கொண்டிருக்கிறான். காதலர்கள் இருவர் நடனமாடிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவரவர்கள் அவரவர்கள் வேலையில் மிக அழகாகவும் இயல்பாகவும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பெருமழை பெய்து கொண்டு அந்த ஊர் துன்பமுறுகிறது என்கின்ற உணர்வு எங்கும் தோன்றா வண்ணம் பல்லவ சிற்பிகள் மிக நேர்த்தியாக இந்த சிற்ப காட்சியை வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த சிற்பம் உணர்த்துகின்ற மைய பொருள் என்னவென்றால் பாதுகாப்பு. இங்கு இருக்கின்ற அனைத்து உயிரினங்களும் பாதுகாப்பாக இருக்கின்றன என்பதை இந்த பல்லவ சிற்பிகள் மிக அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த இடையன் ஒரு கோலினை ஊன்றிக்கொண்டு பாதுகாப்பாக நின்று கொண்டிருக்கிறான். அவனது தோள் மீது ஒரு குழந்தை பாதுகாப்பாக அமர்ந்து கொண்டிருக்கிறது. அவனுடைய மனைவியின் கைகளில் ஒரு ஆண் குழந்தை அவளை பிடித்து கொண்டு பாதுகாப்பாக நிற்கிறது. அதற்கு முன்பு ஒரு பெண் நின்று கொண்டிருக்கிறார். அவளுடைய கைகளில் ஒரு பெண் குழந்தை பாதுகாப்பாக பற்றி கொண்டு நின்று கொண்டிருக்கிறது. அவளுடைய தலை மீது இருக்கின்ற உரி அவளுடைய கைகளினால் பிடிக்கப்பட்டு பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த இடையன், அந்த இடைச்சி, அவர்களுக்கு முன்பு ஒரு காளை, காளை குடும்பம், இது எல்லோரும் குடும்பமாக பாதுகாப்பாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடைச்சியானவள் தன்னுடைய தலையின் மீதும் ஒரு சுமையை வைத்திருக்கிறாள். அதுவும் பாதுகாப்பாக பிடிக்கப்பட்டிருக்கிறது. கையில் உரியனை பிடித்திருக்கிறாள். அதுவும் பாதுகாப்பாக கட்டப்பட்டு பிடிக்கப்பட்டிருக்கிறது. காதலர் இருவரும் தங்களுடைய கைகளை பிணைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் நடனமாடிக் கொண்டிருக்கிறார்கள். தாய் இடமிருந்து பால் குடிக்கின்ற அந்த குழந்தையும் தன்னுடைய தாயினுடைய அரவணைப்பில் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது. பால் கறக்கின்ற அந்த இடையன் அந்த பசுவினை நன்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிறான். அந்த கன்றானது தன்னுடைய தாயினுடைய அரவணைப்பில் மகிழ்ச்சியில் பாதுகாப்பாக இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்த சிற்பமும் உணர்த்துவது என்னவென்றால் பாதுகாப்பு. யாருடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள்? கிருஷ்ணனுடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள். எல்லோரும் ஒருவரை ஒருவர் பிடித்து கொண்டு பாதுகாப்பாக இருக்கின்ற சூழலில் கிருஷ்ணன் மட்டும் தனியாக நின்று பரம்பொருளாக அந்த ஆயர்களையும் ஆணிரைகளையும் காப்பாற்றுகிறான் என்பதே இந்த சிற்ப தொகுதியின் மைய பொருண்மை. நன்றி, வணக்கம்.